ஜனமேயா, இன்னும் கேள் என்று இன்னொரு சம்பவத்தை சொல்லலானார். முனிவர் ஒருவர் தனது மனைவியுடன் மகிழ்ந்த வண்ணம் இருந்தார். அவர் மனைவி ஒரு பாம்பு தீண்டி மாண்டான். அவர் தனது மனையாளின் பாசத்தால் கண்களில் தென்படும் பாம்பையெல்லாம் அடித்து கொன்று வந்தார். ஒரு முறை ஒரு பாம்பை கண்டு அடிக்கலானார். முனிவரே, என்னை ஏன் அடிக்கிறீர்கள்? நான் என்ன பாவம் செய்தேன் என்று கேட்டது அந்த நாகம். அதற்கு அந்த முனிவர் கூறினார், நாகமே, உங்களில் ஒரு நாகம் என் மனையாள் மரணத்திற்கு காரணமாகியது. அதனால் கண்ணில் தென்பட்ட நாகமெல்லாம் நான் கொன்று வருகிறேன் என்றார் முனி. ஒரு நாகம் செய்த தவறுக்கு அதன் இனத்தையே தண்டிப்பது என்ன நியாயம் இருக்கப் போகிறது என்று பாம்பு மறுமொழி மொழித்தது. ஒருவர் செய்த தவறு அவர் குலத்தையே பாதிக்கும் என்றார் முனிவர். அப்போது வரை பாம்பு உருவில் இருந்த ஒரு மனிதன் தனது சுய உருவத்திற்கு வந்தான். மாமுனியே, நான் தவம் செய்யும் முனிவர்களை இன்னல் படுத்தி வந்தேன். அதில் ஒரு முனிவர் நீ பாம்பாய் போகக் கடவது என சபித்தார். பிறகு மன்னித்தருளுமாறு வேண்ட சாபத்தை முழுமையாக என்னால் பொறுத்தருள முடியாது. தனது கோபத்தை தீர்த்து கொள்ள நாகங்களை கொன்று வரும் முனிவர் இங்கு வருவார். அவர் பார்வைப்பட உன் சாபம் நீங்கும் என்று சொல்லினார். அதன்படியே தாங்களும் வந்தீர்கள் என்ற அந்த மானிடன் சாபம் நீங்களானான். இப்படி நாகங்களின் பாவச் செயல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு ஏன், நான் கூட அந்த தட்சனால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த கதையும் கூறுகிறேன் கேள் என்றார் உதங்கர். ஜனமேயன் அதையும் கேட்கலானான்.